இங்க இருக்கிற அனைவருமே என்னோட பேச்சை கேட்கணும்னு நான் விரும்பவே இல்லை. விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லி எல்லாம் கை தூக்கும். ஏன் தூக்க மாட்டேன்? நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு முன்னேறித்தான் வந்திருக்கோம். யாரும் வந்து கஷ்டப்படாம உங்களை வந்து இந்த இப்படி ஒரு T shirt, pant shirt, churidar, என்னென்ன சொல்றீங்க, லெக்கின்ஸ் அதெல்லாம் போட்டு கூட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு தாய் தகப்பன் வந்து 8 மணி நேரம் கீழே குனிஞ்சு அந்த வயக்காட்டுக்குள்ள வேலை செஞ்சாதான் இந்த ட்ரெஸ் போட்டு இந்த பேக்கை போட்டு ஒன் டே பேக்கை போட்டு நீ இந்த காலேஜில் வந்து பின்னாடி இறங்க முடியும். முடியுமா முடியாதா? உன் தாய் தகப்பன் இல்லாம நீ இங்க வர முடியுமா? அந்த தாய் தகப்பனுக்கு நீ என்ன மரியாதை கொடுக்குற? யாருமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இவங்கெல்லாம் எல்லாரும் சொல்றாங்க, பொம்பளை பிள்ளைங்க கண்கள், பொம்பளை பிள்ளைங்க உயிர், மாமா சொன்ன மாதிரி நதி, கடல், வானம், பூமி, பையங்களை அதே மாதிரி தான் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்களா மனப்பால் குடிச்சுக்கிறீங்க. என்னடா இந்த அம்மா வந்து இப்படி பேசுதுன்னு சொல்றீங்க. இவங்க வந்து செயற்கையா பேசுறாங்க, நான் பிராக்டிக்கலா பேசுறேன். என் கண்ணு முன்னாடி நான் ஒவ்வொரு நாளும் பாக்குறத வந்து உங்ககிட்ட நான் பேச வந்தேன். சரியா? கஷ்டப்பட்டு தாய் தகப்பன் படிக்க வைக்கிறாங்க. நீங்க யாருமே இங்க படிக்க வைக்கிறதுக்கு முந்தி பிஎம்டி காலேஜ்ல மாமா அவங்க எல்லாம் படிக்கிறப்ப அந்த ஒரு பின்னாடி இப்ப அந்த என்சிசி கேம்புக்காக ஒரு டாரஸ் இருக்குவாரு, ஹாஸ்பிட்டாஸ். நான் +1 +2 டிஎல்சி ஸ்கூல்ல படிக்கிறப்ப அந்த ஹாஸ்பிட்டாஸ் கட்டடம் ஒண்ணுதான் இருக்கும். இப்ப உங்களுக்கு எவ்வளவு வசதிகள் இருக்கு தெரியுமா? இங்க இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் வெளியில இல்லைன்னு சொல்றாங்க. கெமிஸ்ட்ரி வந்து இந்த காலேஜ்ல மட்டும்தான் இருக்குன்றாங்க, வெளியில மேக்சிமம் இல்லைன்றாங்க. உனக்கு எவ்வளவு தூரம் உனக்கு படிக்கிறதுக்கு நீ எவ்வளவு தூரம் அது பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு இன்ஜினியரிங் முடிச்சவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து போறேன். உண்மைக்கே தம்பி, நீ வந்து படிக்கிற காலத்துல நீ படிக்க மாட்ட, பொம்பளை பிள்ளையும் சரி ஆம்பளை பையனும் சரி. ஆனா நான் வந்து நிறைய பேர் நான் நைட் ரவுண்ட்ஸ் இருக்கிறப்ப பார்த்திருப்பேன். பசங்க வந்து அன்டைட்டா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நிற்பாங்க. ஏய் எங்கடா போயிட்டு வரீங்க, சினிமாவுக்கு போயிட்டு வரையா அப்படின்னு நான் வீடு போய் கேட்பேன். இல்ல மேடம், இந்த பருத்தி கடையில பருத்தி அள்ளிட்டு வந்து காட்டு போட்டு வந்திருக்கோம். இந்த இதுல உங்களை நான் குறை சொல்லி பேச கிடையாது, சரியா? இந்த இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம், இங்க போயிட்டு வந்திருக்கோம். அப்படி நீ சம்பாதிக்கிற காசை பயனுள்ளதாக செலவு செய். நான் உங்களோட பிறந்த ஒரு சகோதரியா நினை, ஒரு அம்மாவா நினை, நான் உனக்கு ஒரு தாயா நின்று தான் உங்களை பேசிட்டு இருக்கேன். நான் காக்கி உடையில வந்து பேசணும்ன்றது அவசியமே. நான் காக்கி உடையில போட்டு பேசுறேன்னு நீ யாருமே தயவு செய்து நினைக்க. இந்த இடத்துல உங்களுக்கு நான் ஒரு தாயா நின்று பேசுறேன்னு நினை. ஒரு தாயோட மனம் எப்படி வலிக்கும் என்ற ஒரு சூழ்நிலையில் நின்று உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். சிரிப்புக்கோ உங்க நக்கலுக்கோ நான் வந்து பேச கிடையாது. ஒரு தாய் ஒரு வீட்டுல ஒரு கூலி செய்யறவ, ஒரு வேலைக்கு போறவ என்ன மனநிலையில இருப்பா, உங்களை படிக்க வைப்பா, என்ன செய்யணும் நீ அதுக்கு மாற்ற முடியுன்ற ஒரு எண்ணத்துல நான் உங்கள்கிட்ட வந்து பேச வந்திருக்கேன். என்னோட பேச்ச ரெண்டு பேர் கேளு. அந்த ரெண்டு பேர் என்னோட பேச்சுல திருந்தினா சரி, நீ இங்க இருக்கிற அத்தனை பேரும் என்னோட பேச்சை கேட்டு நீ திருந்தணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. அந்த ரெண்டு பேர் நல்லா எனக்கு ஒரு 40 குடும்பத்தை நாங்க நல்லா இருந்ததுக்கு அர்த்தம். என் மனசுல இருக்கிறத உங்கள்கிட்ட நான் வந்து எடுத்து வைக்க வந்திருக்கேன். நீ என்ன நினைச்சாலும் சரி, இங்க இருக்கிறவங்க என்ன நினைச்சாலும் சரி, என்னோட ஆதங்கம் நான் கண்ணால பாக்குற ஒவ்வொரு தாய் தகப்பனும் அந்த ஸ்டேஷன்ல வந்து அழுகுறப்ப எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி. நான் வந்து பெண்களுக்கு பொதுப்படையா நான் பேச வரல, ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் சொல்ல வரேன், சரியா? அந்த வந்தோடனே இங்க கிணறு இருக்கும், இங்க சோளக்கருது இருக்கும், இங்க கம்பு இருக்கும், இங்க கேப்ப இருக்கும், அந்த செடி தளதளன்னு வந்துகிட்டே இருக்கும், ஊர்நில தண்ணி வத்திக்கே இருக்கும். நீ பக்கத்துல பக்கத்துல இருக்க இந்த தினையும் இந்த சோளமும் இந்த கம்பும் இந்த மக்காச்சோளமும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசிக்கிட்டே இருப்பீங்க. தண்ணி வத்த வத்த சொல்லுங்கடா தம்பிடா, சொல்லு பிள்ளைடா, நான் என்ன உங்களோட கதை சொல்லிட்டு இருக்கேன், வாடிக்கிட்டே போகும், சரியா? லவ் பண்றப்ப அந்த தளதளன்னு இருக்கிற செடி மாதிரி இருப்ப. லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சோடனே ஒரு 10 நாளைக்கு வேணும்னா நீ தளதளன்னு இருப்ப. அடுத்து நீ இருந்து வாரு. நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே அழகான ஒரு கல்லூரி, உங்களுக்கு படிக்கிறதுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கல்லூரியில இருக்கீங்க. நல்லா படிக்கிற நேரத்துல படிங்க. ஊமத்தம்பூவு பொம்பளை பிள்ளைங்க, நீ பாக்குறதுக்கு ஊமத்தம்பூவு அங்க இருந்து பாக்குறப்ப அழகா இருக்கும். பயடா கேட்டுக்கங்கடா, ஊமத்தம்பூவு அழகா இருக்கும், ரெண்டு காய் இருக்கும், ரெண்டு இலை இருக்கும், எல்லாமே இருக்கும். நீ அதை போய் பக்கத்துல போய் அதை மோந்து பார்த்தா அது வீசுதா இல்ல அந்த காய் குத்துதான்றது பக்கத்துல ஓடாதான் தெரியும். தூரத்துல இருந்து பாக்குறப்ப உனக்கு எல்லாமே அழகா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா எதை எதை எப்ப செய்யணுமோ அதை தான் இப்ப செய்யணும். படிக்கிற காலத்துல படிங்க, சரியா? என்னோட குவாலிஃபிகேஷன் 10th. நான் 30 வருஷம் சர்வீஸ் ஆச்சு. 19 வயசுல வேலைக்கு போனேன், சரியா? 91ல நான் வேலைக்கு போனேன். அப்ப இந்த உசிலம்பட்டியில இருந்து மதுரை வரைக்கும் எடுத்துக்கிட்டா நான் மட்டும்தான் போலீஸ், பெண் போலீஸ். இங்க இருந்து உங்க பிரின்சிபால் சாரே ஒரு நாள் எங்க வீட்டுல வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், கட்டடத்துக்கு தண்ணி அடிச்சுட்டு இருந்தேன். எங்க அப்பாட்ட போய், அப்ப நான் வேலைக்கு போயிட்டேன். எங்க அப்பாட்ட போய் சொல்லியிருந்திருக்காரு, மாமா உங்க வீட்டுல ஒரு கட்டட வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு, பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கேன், வந்துருங்கன்றாராம். இன்னைக்கு நம்ம கட்டட வேலைக்கே யாரையுமே விடலையே, இவர் என்ன மாப்பிள்ள கட்டட வேலை செஞ்சோம், ஏமா இன்னைக்கு வேலை செய்ய யார் வந்தாங்களா அப்பான்னு. இல்லப்பா ஒரு மாமா வந்து ஏன் வேலைதாப்பா பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாருன்னு சொன்னேன்.
வேலை செய்யறதுக்கு அஞ்சாதீங்க வீட்டுல, சரியா? நான் பெருமைக்கு நான் சொல்ல வர கிடையாது. இங்க இருந்து யூனிஃபார்ம் போட்டு போகணும்னா சங்கடப்படுவேன். பஸ்ல ஏறினே கூப்பிட்டு கூப்பிட்டு இங்க வேற பொம்பளை போலீஸ், இங்க வேற பொம்பளை போலீஸ்வாங்க. நான் நிறைய நாள் இங்க இருந்து யூனிஃபார்ம் சேலையில போய் காளவாசல எங்க அக்கா வீடு மாத்திக்கிட்டு திருப்பரங்குன்றத்துக்கு வேலைக்கு போயிட்டு திரும்ப வந்தேன். அதே இன்னைக்கு 30 வருஷம் முடிஞ்ச இதே உசிலம்பட்டியில நைட்டு 1 மணிக்கு வாக்கி டாக்கி வச்சு நிக்கிறேன். இந்த கிராமத்துல ஃபுல்லா சுத்தி வரேன். அப்ப நான் நினைப்பேன், இதே ஊர்ல என்னை வந்து பொம்பளை போலீஸ்ன்னு சொன்னா அதே ஊர்ல இன்னைக்கு தைரியமா ஒரு பெண்ணா தைரியத்தோட நடமாடுறேன். அந்த வைராக்கியம் மட்டும்தான் இருக்கணும். லவ் பண்றது கல்யாணம் முடிக்கிறதுக்கெல்லாம் அப்பையாத்தாவுக்கு தெரியும். நீ லவ் பண்ண வேணான்னு சொல்லல, சரியா? கரெக்டான வழியில போ, தப்பு தப்பா போற. பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒண்ணு என்ன சொல்றேன் தெரியுமா? எனக்கு வீட்டுல கூடி பேசுறாங்கன்னு சொன்னா ஓப்பனா பேசி பழகுங்க. பிறக்குதுன்னா பொம்பளை மட்டும் காரணமே கிடையாது. முழுக்க முழுக்க ஜென்ஸ் தான். டாக்டர் அம்மா பேச வேண்டியதை நான் பேசிட்டு இருக்கேன், சரியா? என்கிட்ட வர்றதுனால ஏன்டா இந்த பிள்ளைய கொல்ல சொன்னேன், அவ பொம்பளை பிள்ளையா பெற்றுக்கிட்டு இருக்கா மேடம். நான் பின்னாடி ஒப்பிட்டு ஒட்டி வச்சிருப்பேன். படிக்க தெரிஞ்சுக்கிறாள் இருந்தா படிக்க சொல்லுவேன், வாசிக்க தெரியாத ஆளா இருந்தா வாசிப்பேன். எங்க பிள்ளைகளே சொல்லுவோம், உனக்கு என்ன ஏய் அது என்னடா அவன் தெரியாமவே சண்டை பிடிக்கிறான்ல, அதை சொன்னாதான் அவங்களுக்கு புரிய போகுது அப்படின்னு சொல்லி எடுத்துடுறது. ஏன் சொல்றேன்னா வீட்டுல போய் சொல்லு, பொம்பளை பிள்ளைங்க இல்லைன்னா இப்ப எல்லாம் நிறைய மாப்பிள்ளைங்க நிறைய இருக்கீங்க, பொம்பளை பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு தெரியல. அதுக்கு வந்து காரணம் வந்து இனிமேல் வர ஜெனரேஷன் ஆச்சும் பொம்பளை பிள்ளைகளுக்கு முன்னுரிமை கொடுங்க, சரியா? பெண்களை உங்க நல்லா மதிங்க. பெண் பூ பூ போல வேண்டாம், அதுக்காக நீ வாட்டுக்கு பூன்ட்டு மோந்து அதை தூக்கி எரிஞ்சிட்டு போயிடாத, சரியா? அதே மாதிரி நீயும் மலர் மோந்துட்டா தூக்கி எறியப்படுவாய். அதனால நீ எப்படி எந்த இடத்துல அழகா இருக்கணுமோ அந்த இடத்துல அழகா இருக்க பழகி. மேலும் கடைசியா ஒரே ஒரு சொல்றேன், 21 வயசு முடியாத ஒரு ஆணும் 18 வயசு முடியாத எந்த பெண்ணும் தயவு செய்து நீ மேரேஜ் பண்ணாத. பண்ணுனையாக்கும் உன் வாழ்க்கை முழுவதும் நீ வேதனைப்படுவ. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் நீ கவலைப்படுவ. இன்னைக்கு நான் எஃப்ஐஆர் போட்டு உன்னை அனுப்பிச்சு விட்டுருவேன், கோம்ல கொண்டு போய் விட்டு போயிடுவேன். உங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வந்துருவாங்க. நாளைக்கு கோர்ட்ல நீ போய் நிக்கிறப்ப இதுல வந்து அடுத்த ஒரு மேரேஜ் பண்ணிட்டு போக கூடாதுன்னு சிஸ்டமே கிடையாது. இந்த கேஸ் போட்டா ஐயோ நம்ம 18 வயசு முடிஞ்சோடனே அவன் கல்யாணம் முடிச்சு போயிடுவான் நீ நினைக்காத. அதுக்குள்ள அவன் அப்பயாத்தான் அவனை பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. பிரெயின் வாஷ் பண்ணி வேற ஒரு இடத்துல பாத்துருவேன், பாதிக்கப்பட போறது நீ தான், சரியா? ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு பையங்களும் உங்களோட வாழ்க்கையை மனசுல நினைச்சு வாழ்க்கை வாழ பாருங்கள். இந்த பெண்கள் தினத்துல வந்து பெண்களை தான் பத்தி பேசணும்னு கூப்பிட வந்தாங்க. எல்லாருமே பெண்களை பத்தி பேசிட்டாங்க. பெண்ணே பெண்ணை பத்தி பேசுறதுக்கு எனக்கு வந்து நான் வந்து அப்படி இப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது, சரியா? அதனால வந்து நான் என் மனதில் பட்டதை ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொன்னாங்க. பிஎம்டி காலேஜில் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டாங்க இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கு. இன்ஸ்பெக்டர் மேடம் ஹைகோர்ட் போயிட்டாங்க, நீ போவீங்களா அப்படின்னாங்க. நான் வந்தேன். எனக்கு என்ன மனதில் படிச்சோ அதை பேசியிருக்கேன். தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்க மாட்டேன், சரியா? தவறு இருந்தால் நான் திருத்திக் கொள்வேன். தவறு இல்லை என்றால் அதை நீ எடுத்துக்கொள். நன்றி, வணக்கம்.